Group two A mains அதுல நம்மளுக்கு அஞ்சாவது யூனிட்டா தமிழ்நாட்டு புவியியல், சுற்றுச்சூழல், பல்லுயிர் மற்றும் பேரிடர் மேலாண்மை அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதுல இருக்க கொஸ்டின்ஸ் இன்னைக்கு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வறட்சி வறட்சி பற்றிய கூற்றுக்களில் சரியானது. மாநிலத்தின் மொத்த நிலப்பரப்பில் ஏறத்தாழ எத்தனை சதவீதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டு சதவீதம். பன்னெண்டு சதவீதம் நிலை நிலப்பரப்புல இந்த பாலைவனமாதல் மற்றும் நிலம் தரம் குறைதலுக்குள்ளாகி உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் தமிழ்நாட்டுல வந்து பாதிக்கு பாதி பாலைவனம் ஆயிட்டு வருது அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதுல தேனி, விருதுநகர், நீலகிரி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மிகவும் மோசமாக பாதிப்புக்கு உள்ளானவை ஆகும் அப்படிங்கிறது சரியானதுதான். நீர் பற்றாக்குறையை கையாள்வதற்கு அல்லது சரி செய்வதற்கு மழை நீர் சேகரிப்பும் நீர்வள பாதுகாப்பு முறையும் தீவிர முறையில் பின்பற்ற வேண்டும். எதுக்காக அப்படின்னா இந்த பாலைவனமாதல் அப்படிங்கிறத தடுக்கிறது, வறட்சியை வந்து ஆஹ் இல்லாம பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன பண்ணணும், நம்ம மழை நீர் சேகரிப்பு, நீர் நீரினுடைய முக்கியத்துவம் பாதுகாக்கிறது அப்படிங்கறதெல்லாம் பின்பற்றணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டும் மூணும் சரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் படி தமிழ்நாட்டின் மரங்களின் பரப்புகளில் காடுகள் சதவீதம் எவ்வளவாக உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டூ தௌசண்ட் செவன்டீன் பிரகாரம் புக்ல வந்து கொடுத்திருப்பாங்க இருபது புள்ளி இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அப்படின்னா இருபத்தி நாலு புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதமா உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாவது ஒருங்கிணைந்த யானைகள் கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் எவ்வளவு யானைகள் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னா மூவாயிரத்தி நூத்தி எழுபது யானைகள். பின்னடையும் பருவக்காற்று பின்னடையும் பருவக்காற்று எதுல இருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்கிறது அப்படின்னா வங்கக்கடல்ல இருந்து. பின்னடையும் பருவக்காற்று வந்து வங்கக்கடல்ல இருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்குது. தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு கரூர் மாவட்டம் காகிதாபுரத்தில் தமிழக அரசு நிறுவனமான தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகிதம் காகிதம் நிறுவனமான டிஎன்பிஎல் தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல. இங்க கரூர்ல தமிழ்நாடு செய்தித்தாள் நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. தமிழ்நாட்டு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவு பயிர் அப்படின்னா இரண்டாவது முக்கிய உணவு பயிரா பார்க்கப்படுறது சிறுதானியங்கள். எப்போ வந்து சிறுதானியங்கள் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மாநிலத்தின் பேரிடர் மேலாண்மை ஆணையத்தில் இடம்பெற்றுள்ள துறைகளில் தவறானது எது, எது எது தப்பு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. தவறானது எது வராது அப்படின்னா வருவாய்த்துறை மட்டும் வராது, இது மட்டும் தவறானது. தவறானது கேட்கறதுனால வருவாய்த்துறை.
போக்குவரத்து துறை, காவல்துறை, வனத்துறை எல்லாமே பேரிடர் மேலாண்மை ஆணையத்துல உள்ள துறைகள்ல வரும். கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மண்டலம் தமிழ்நாட்டில் ஜவுளி பள்ளத்தாக்கு என அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எது? கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, அது வந்து ஜவுளி பள்ளத்தாக்கு அப்படின்னே சொல்றாங்க. இவைகள் நெசவாலைகள் மூலம் நாட்டின் பொருளாதாரத்திற்கு முக்கிய பங்களிப்பை அளிக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே சரியானதுதான். ஜவுளி பள்ளத்தாக்கு அப்படிங்கிறது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு. தமிழ்நாட்டில் இடம்பெயர்தல் பற்றிய சொற்கள்ல வந்து சரியானது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னின் கணக்கின்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல ஏழு புள்ளி ரெண்டு கோடி மக்கள்ல மூணு புள்ளி ஒண்ணு மூணு கோடி மக்கள் வந்து இடம்பெயர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சரியானது. நாட்டுல வந்து இடம்பெயர்வு அப்படிங்கிறது நாற்பத்தி மூணு சதவீதத்துல இருந்த சமயத்துல தமிழ்நாட்டில் இடம்பெயர்வு அப்படிங்கிறது உச்சமாக இருந்தது. பிப்டி டூ பர்சன்டேஜா திகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது ஃபார்ட்டி த்ரீல இருந்து பிப்டி டூ. தமிழகத்தில் நாற்பத்தோரு சதவீதம் நாற்பத்தோரு சதவீதம் கிராமங்கள்ல இருந்து இடம்பெயர்றாங்க. முப்பத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது நகர்ப்புறங்கள்ல இருந்து இடம்பெயர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்புல, அதுக்கப்புறம் நம்மளுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது கொரோனானால நம்மளுக்கு இல்லை. ஸோ இடப்பெயர்வு அப்படிங்கிறப்போ அந்த டூ தௌசண்ட் லெவன்ல உள்ள இடப்பெயர்வு பார்த்துட்டாங்க. ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ் கிராமங்கள்ல தான் அதிகமா இடம்பெயர்வு, முப்பத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது நகர்ப்புறங்கள்ல இருந்து இடம்பெயர்ந்ததா சொல்லியிருக்கிறாங்க. எது எது சரின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு மூணு வந்து சரியானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏற்பட்ட திட்வா புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது அப்படின்னா ஏமன் நாடு தான் திட்வா அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்காங்க. தமிழக பேரிடர் மீட்பு மையம் எங்க அமைந்துள்ளது? தமிழக பேரிடர் மீட்பு மையம் அப்படிங்கிறது திருச்சியில இருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள பாலாறு பள்ளத்தாக்கு பகுதிகளில் மிதமான நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது இங்க பாலாறு பள்ளத்தாக்குல மூணு புள்ளி எட்டு ரிக்டர் அளவாக பதிவான இந்த நில அதிர்வு வேலூர் மாவட்டத்தின் பல பகுதிகளில் உணரப்பட்டது. அது எந்த இயர்ல நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூன் செவன் ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து நடந்திருக்கும் அந்த வேலூர்ல நடந்த இந்த நில அதிர்வு. பறவைகள் சரணாலயங்கள் நிறுவப்பட்ட வெள்ளோடு, வெள்ளோடு வந்து ஈரோடு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல. வேடந்தாங்கல் காஞ்சிபுரம், வேடந்தாங்கல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு.
பழவேற்காடு பழவேற்காடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல, காரவெட்டி ரெண்டாயிரத்துல. காரவெட்டி அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து சரணாலயங்கள், பறவைகளுக்கான சரணாலயங்கள் அமைச்சிருப்பாங்க. வெள்ளோடு ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, வேடந்தாங்கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, பழவேற்காடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, காரவெட்டி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்துல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆன்சர் வந்து டி தான். புகழ்பெற்ற சிந்திரி உர தொழிலகம் அமைந்துள்ள மாநிலம் பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட்ல அமைஞ்சிருக்கு. உலக வரைபடத்தில் இந்தியாவை ஒரு சிறந்த தொழிலக உற்பத்தி மையமாக காண்பிக்கக்கூடிய இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டமான மேக் இன் இந்தியா ப்ரோக்ராம் எப்போது தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி நாலுல. இரும்பு மற்றும் எஃகு உற்பத்தி தொழிற்சாலை முதன் முதலில் எங்கு தமிழ்நாட்டில் போர்ட்டோனோவாவில வந்து அமைக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இரும்பு எஃகு உற்பத்திக்கான தொழிற்சாலை தமிழ்நாட்டுல போர்ட்டோனோவாவுல அமைச்சிருப்பாங்க ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுல. தமிழ்நாட்டில் கனிம வளங்கள் கிடைக்கக்கூடிய இடங்களில் தவறானது. கொஸ்டின் ரொம்ப முக்கியம், சரியானதா தவறானதா? ஜிப்சம் எங்கெங்க கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்சி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் இங்கெல்லாம் ஜிப்சம் வந்து கிடைக்குது, அது கரெக்ட். பாக்சைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா சேர்வராயன், கோத்தகிரி, உதகமண்டலம், பழனிமலை, கொல்லிமலை, அதுவும் சரியானதுதான். ஆனா மேக்னடைட் எங்க கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலத்துல கிடைக்கும். மேக்னடைட் வந்து சேலம். ரூட்டைல் கன்னியாகுமரி கடற்கரை மணல் பரப்புகள்ல ரூட்டைல் வந்து கிடைக்குது. தமிழ்நாட்டில் தனிநபர் நீர் நுகர்வின் அளவினுடைய கன மீட்டர் எவ்வளோ அப்படின்னா, ஒரு தனி நபரினுடைய தண்ணி யூஸ் பண்றது வந்து எவ்வளவு கன மீட்டர் அப்படின்னா தொள்ளாயிரம் வரும். உற்பத்தி செய்யப்பட்ட தோல் மற்றும் தோல் சார்ந்த பொருட்கள் ஏற்றுமதியில் முப்பத்தி ஏழு சதவீதம் பங்களிப்புடன் எது முதன்மையா இருக்கு அப்படின்னா வேலூர் மாவட்டம் வந்து முதன்மையா விளங்குது. தோல் சார்ந்த பொருட்கள் ஏற்றுமதியில தேர்ட்டி செவன் பர்சன்டேஜோட. சாத்தனூர் அணை பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளும் சரியானது. இந்த சாத்தனூர் அணை அப்படிங்கிறது செங்கம் தாலுகால எந்த ஆற்றுல ஓடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே ஓடக்கூடியது. தென்பெண்ணை ஆற்றினுடைய குறுக்கே வந்து கட்டப்பட்டதுதான் என்னது? சாத்தனூர் அணை. இந்த அணையினுடைய நீர் கொள்ளளவு திறன் பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஓரு மில்லியன் கன அடிகளா இருக்குது. தண்டராம்பட்டு மற்றும் திருவண்ணாமலை ஒன்றியம் இது வந்து இதன் மூலம் நீர்ப்பாசன வசதியை வந்து பெறுறாங்க. வண்ண மீன் பண்ணையும் பெரிய முதலை பண்ணையும் இங்க அமைஞ்சிருக்கு. மீன் பண்ணை இருக்கு, முதலை பண்ணை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு மூணு நாலு சரியானது.
எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை எட்டு பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது அப்படின்னா இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். அதுதான் எட்டு பிரிவா பிரிச்சிருப்பாங்க மண் வகைகளை. தேசிய காற்றாற்றல் நிறுவனம் எங்க அமைந்துள்ளது, அது எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா சென்னையில இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னு சொல்றது வந்து கோயம்புத்தூர் வந்து சொல்றாங்க. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். மாங்கனீசு எதுல வந்து பயன்படுத்தப்படுகிறது? மாங்கனீசு அப்படிங்கிறது சேமிப்பு மின்கலங்கள்ல பயன்படுத்தக்கூடியதா பார்க்கப்படுது. ஆந்திரசைட் நில நிலக்கரி, ஆந்திரசைட் நிலக்கரியில வந்து எவ்வளவு கார்பன் அளவு வச்சிருக்கு அப்படின்னா எண்பதுல இருந்து தொண்ணூத்தஞ்சு. தேசிய வேளாண்மை ஆணையம் எந்த வருடம் துவங்கப்பட்டது? தேசிய வேளாண்மை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சரியான வாக்கியம், இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கறத நிறைவேற்றினாங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தொடங்கப்பட்டது. இந்திய அரசாங்கம் அப்படிங்கிறது பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள் வந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு ரெண்டு வந்து சரியானது. உயிரி எரிபொருள் உற்பத்தி செய்ய பயன்படக்கூடிய தாவரங்கள், உயிரி எரிபொருள் செய்யறதுக்கு கரும்பு, ஆமணக்கு வந்து பயன்படுத்துறாங்க. வணிக வேளாண் தொழிலில் அதிகமாக பயிரிடப்படக்கூடிய பயிர் எது? வணிக வேளாண்ல அதிகமா பயிரிடக்கூடிய பயிர் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கோதுமை வந்து பயிரிடுறாங்க. பரந்த வேளாண் தொழில் என அழைக்கப்படுவது வணிக வேளாண்மை. பரந்த வேளாண்மை அப்படிங்கிறது வணிக வேளாண்மை தான் குறிக்கிறாங்க. தென்மேற்கு பருவக்காற்றினால் மழை பொழிவினை பெறுகின்ற மாவட்டம். தென்மேற்கு பருவக்காற்று அப்படிங்கிறப்போ நீலகிரி, கன்னியாகுமரி, கோவை, சேலம் இதெல்லாம் வந்து தென்மேற்கு பருவக்காற்றினால மழை பொழிவு பெறுகக்கூடிய மாவட்டங்கள். தமிழ்நாட்டில் கடலோர சமவெளியினுடைய சராசரி உயரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பது மீட்டர். தமிழ்நாட்டுல கடலோர சமவெளியினுடைய சராசரி உயரமா ஐம்பது மீட்டர் வந்து பார்க்கப்படுது. எது சரியானது அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறுகள் சரியானதுதான், சரியானது அப்படிங்கிறப்போ ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டு மூணுமே சரியானதுதான். தமிழ்நாட்டில் வடக்கில் பாலாறு, செய்யாறு, பெண்ணாறு, வெள்ளாறு இதெல்லாம் ஓடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கரெக்ட். மத்திய ஆற்றோர சமவெளி, மத்திய ஆற்றோர சமவெளி அப்படிங்கிறது காவேரி மற்றும் அதன் துணை ஆறுகளால் உருவாக்கப்படுகிறது அப்படிங்கிறதும் சரியானதுதான். வைகை, வைப்பார், தாமிரபரணி இதெல்லாம் ஆறுகளுமே தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியில ஓடுது அப்படிங்கிறது ஆறுகள் பத்தினதுல மூணுமே வந்து சரியானது. பல்லுயிர் அச்சுறுத்தல்களால் பாதிக்கப்படும் உயிரினங்களின் கீழ்கண்ட கூற்றுக்களில் சரியானது. பல்லுயிர் அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மில்லியன் உயிரினங்கள் அழிவை நோக்கி செல்கின்றன. இதுல இந்த பல்லுயிர் அச்சுறுத்தல்னால அழிந்து வரும் உயிரினங்களில் இந்தியாவில் மட்டுமே தொண்ணூத்தி ஏழு பாலூட்டிகள், தொண்ணூத்தி நாலு பறவை இனங்கள், நானூத்தி எண்பத்தி ரெண்டு தாவரங்கள் இது அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐயூசிஎன் சிவப்பு பட்டியல் வந்து குறிப்பிடுறாங்க. தமிழ்நாட்டில் நீலகிரி வரையாடு, சிங்கவால் குரங்கு போன்ற விலங்குகள், பல அரிய தாவரங்கள் மற்றும் உள்ளூர் உயிரினங்கள் இந்த பல்லுயிர் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கு அப்படிங்கிறது. முக்கியமா நம்ம தமிழ்நாட்டுல அப்படின்னு பாத்தீங்கன்னா நீலகிரி வரையாடும் சிங்கவால் குரங்கும் ஆபத்துல இருக்கக்கூடிய விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இது தமிழ்நாட்டுல குறிப்பிட்டிருக்காங்க. ஒண்ணு ரெண்டு மூணு சரியானதுதான். அச்சுறுத்தலுக்கு உள்ளான தாவரமான மெலிகோப் இண்டிகா அப்படிங்கிறது எந்த பகுதியில் மட்டுமே இருக்கு அப்படின்னா இது நீலகிரி பகுதியில மலைப்பகுதிகள்ல மட்டுமே இருக்கக்கூடியதுதான் இந்த மெலிகோப் இண்டிகா அப்படிங்கிறது. இது ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளான ஒரு தாவரமா பார்க்கப்படுது. தமிழ்நாட்டில் காலநிலை உச்சி மாநாடு த்ரீ பாயிண்ட் ஓ எங்கு நடைபெற்றது அப்படின்னா சென்னையில நந்தம்பாக்கத்துல நடத்தியிருப்பாங்க தமிழ்நாடோட காலநிலை உச்சி மாநாடு. இந்தியா எந்த ஆண்டுக்குள் ஐநூறு ஜெகாவாட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறனை அடக்க அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு வச்சிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள. இந்தியாவிலேயே மிகப்பெரிய சூரிய மின் தகடு உற்பத்தி ஆலையை முதல்வர் எங்கு தொடங்கி வைத்தார்? இந்தியாவிலேயே மிக பெருசு, அதாவது மூவாயிரத்தி எட்நூறு கோடியில நாலு புள்ளி மூணு ஜெகாவாட் உற்பத்தி செய்யக்கூடியது வந்து திருநெல்வேலியில வந்து தொடங்கி வைக்கிறாங்க. கிராம பசுமை காடுகள் பற்றிய கூற்றுகள் சரியானது. கிராம பசுமை காடுகள். தமிழகத்தில் நூறு மரகத பூஞ்சோலைகள் அமைக்க அரசு வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. அது வந்து சரியானதுதான். ஆனா ஒரு ஹெக்டேர் பரப்புல என்ன பண்றாங்க அப்படின்னா மரங்கள் வந்து நடுறாங்க. ஒரு ஹெக்டேர் பரப்புல மரங்கள் வந்து நடப்படுது. முதல் கட்டமாக எண்பத்தி மூணு இடங்களும் இரண்டாவது கட்டமாக பதினேழு இடங்களிலும் நடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. முதல் கட்டமா எண்பத்தி மூணு இடங்கள், இரண்டாவது கட்டமா பதினேழு இடங்கள். அதே மாதிரி நெல்லி, நாவல், கொய்யா, புளி இந்த மாதிரி மரங்கள்லாம் நடணும் முடிவு பண்ணியிருக்காங்க. ஒண்ணு மூணு நாலு சரி. தமிழ்நாடு வனத்துறை தமிழ்நாடு வனத்துறை எந்த புலிகள் காப்பகத்தில் இருவாட்சி பறவைகள் பாதுகாப்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா ஆனைமலை புலிகள் காப்பகத்துல இருவாட்சி பறவைகளுடைய பாதுகாப்பு மையம் அமைச்சிருக்காங்க. வங்காள விரிகுடா கிளை வடகிழக்கு இந்தியா மற்றும் மியான்மரை நோக்கி வீசுகிறது. இது காசி, காரோ, ஜெயந்தியா குன்றுகளால் தடுக்கப்பட்டது. மேகாலயாவில் உள்ள மவுன்சின்ராமில் மிக கனமழையை வந்து தருது அப்படின்னா அந்த மழைப்பொழிவு அப்படிங்கிறப்போ இது தென்மேற்கு பருவக்காற்று வந்து தரக்கூடிய ஒரு மழையா பார்க்கப்படுது. இந்தியாவின் காலநிலை, நம்ம இந்தியாவோட காலநிலை எப்படி இருக்கு அப்படின்னா அயனமண்டல பருவக்காற்று காலநிலை. தென்மேற்கு பருவக்காற்று அரபிக்கடல் கிளையினால் இந்தியாவின் மேற்கு கடலோர பகுதிகள் அதிக மழையை பெறுகின்றன. அது சரியானதுதான். ஆனா இந்த பகுதிகள் வந்து